அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செஞ்சது கிடையாது. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எத்தனை சோதனை வந்தாலும் சரிங்க, தன்மானத்தை மட்டும் விட்டு தர மாட்டாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. எனக்கு நேரம் சரியில்லை, இவங்க கால்ல போய் விழுகிறதா இல்ல இவங்க கையில போய் விழுகிறதா, அதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு தன்னை நம்பக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. ராசி மண்டலத்துல 9வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட தனுசு ராசி. நம்மளோட தனுசு ராசியோடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவானுங்க. மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராடம் 1ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க தனுசு ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளோட தனுசு ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மேசம், சிம்மம், கும்பம், துலாம் இவங்க எல்லாரும் நம்மளோட தனுசு ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. இதே நேரத்துல இவங்களுக்கு பகை ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, கடகம், மீனம் இவங்க எல்லாரும் பகை ராசியா இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை அப்படின்னு வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்க அவ்வளவு சீக்கிரமா யாரையும் நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கறது அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்க நல்லவங்க, கெட்டவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க, ஒரே மாதிரிதான் பழகுவாங்க. உதவின்னு வந்து கேட்கறவங்களுக்கு உதவி மட்டும்தாங்க செய்வாங்க. முடியாது அப்படிங்கிற பதில் நம்மளோட தனுசு ராசிக்காரங்க வாயிலிருந்து ஒரு நாளும் வராதுங்க.
ராசி அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்றாருன்னா உங்களுடைய ராசியை பார்த்து வலுப்படுத்துறாருங்க. இதனால 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களோட ராசியை பாக்குறாருங்க. இதனால என்ன ஆகுதுன்னா பணவரவு கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக போகுது. பொருளாதாரத்துல படிப்படியான முன்னேற்றம் ஏற்பட போகுது. பங்குச்சந்தை முதலீடுகள்ல சரியான ஆலோசனையோட முதலீடு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சுய ஜாதகத்தை ஒரு டைம் பார்த்துட்டு முதலீடு செய்யுங்க. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரிதான் உங்க வாழ்க்கையும். வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும் ஜாதகம் பார்த்தா போதுங்க. அதுக்குன்னு ஒரு வருஷத்துல 5-6 வருஷம் ஜாதகம் பார்க்காதீங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழிய கடைபிடிச்சு வாழுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. கும்பத்துல ராகு பகவான், மீனத்துல சனி பகவான், சிம்மத்துல சந்திர பகவான் இருக்காங்க. சூரியன் கடகம் ராசிக்கு வரப்போறாரு. கடகம் ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் மிதுனம் ராசிக்கு போக போறாரு. சுக்கிர பகவான் மிதுனம் ராசிக்கு திரும்பவும் வரப்போறாரு. செவ்வாய் துலாம் ராசிக்கு வரப்போறாரு. இந்த மாற்றங்களால தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நிறைய அதிர்ஷ்டங்கள் நடக்க போகுதுங்க. 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை தரப்போகுதுங்க. அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கை இல்லாம இருந்தாலும் சில நேரங்கள்ல அதை எதிர்பார்க்கக்கூடிய நபரா நம்மளோட தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. தடைகள் எல்லாம் காணாம போக போகுது. தாமதங்கள் இல்லாம உங்க வாழ்க்கைய வாழ்ந்தா போதுங்க. உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் நிச்சயமா நடந்தே தீருங்க. தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கையில தற்போதைய நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. 10ஆம் இடத்தின் அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் 8ஆம் இடம் எனும் அஷ்டமஸ்தானத்துக்கு போறாரு. வேலையில திருப்தி இருக்காது, வேதனைகள் எல்லாம் ஏற்படும், எதிர்பார்த்த வருமானம் கிடைக்காது. சிலருக்கு வேலை இழப்பு கூட வருங்க. சிலருக்கு மன அழுத்தம் வரும், சிலருக்கு வேலையில அழுத்தம் வரும், வேலை இல்லாம போகும், கூட வேலை செய்யறவங்க ஒத்துழைக்காம போகலாம், மேல் அதிகாரிகளால மன அழுத்தம் ஏற்படலாம், கோபம் அதிகமா வரும். அதையெல்லாம் கட்டுப்பாடோட வச்சுக்கணுங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். புதன் பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால புத்திசாலித்தனத்தோட செயல்பட வேண்டிய காலம் இதுங்க. எந்த இடத்துல எதை பேசுறது, யார்கிட்ட எப்படி பேசுறது, நம்மளோட முயற்சிய எந்த இடத்துல கொடுக்கணும் அப்படிங்கறதுல நம்ம தெளிவாய்க்கணுங்க. முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காருங்க. இதனால சில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. தனுசு ராசிக்காரங்களே, நீங்க எதிர்பார்த்த இடத்தை அடைய இன்னும் போராடி கொண்டுதாங்க இருக்கீங்க. எடுத்த முயற்சிகள்ல சில வெற்றியை கொடுத்தாலும் பெரும்பாலான முயற்சிகள் எல்லாமே தடைபட்டு பாதியிலேயே நின்னு போயிருதுங்க. இந்த சூழ்நிலை கூடிய சீக்கிரம் மாற போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க.
தனுசு ராசிக்காரங்களே, இந்த மாதம் உங்களுக்கு புதிய நபர்களுடைய நட்பு கிடைக்க போகுது. புதிய நபர்கள் கிட்ட பழக்க வழக்கம் ஏற்படும் போது நீங்க சரியான நபரா அப்படின்னு பார்த்து பழகணுங்க. சரியில்லாத நபர் அப்படின்னா ஆரம்பத்திலேயே நீங்க விலகிறது நல்லதுங்க. ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவங்க கொஞ்சம் சிரமம் எடுத்து தாங்க நன்மையை பெற முடியும். ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவங்க உங்களுடைய முயற்சியால மட்டும்தாங்க லாபம் பார்க்க முடியும். தனுசு ராசிக்காரங்களுக்கு துணை தனுசு ராசிக்காரங்களா மட்டும்தாங்க இருக்க முடியும். வெளிநபர்களை துணையா தேடுனா கடைசியில நம்மளுக்கு மிஞ்சறது ஏமாற்றம் மட்டும்தாங்க. ராசிநாதன் வந்து லாபஸ்தானத்தை பாக்குறதுனால உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுதுங்க. நீங்க யார் அப்படிங்கறத மத்தவங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்குதுங்க. சூரிய பகவான் ராசிய பாக்குறதுனால தன்னம்பிக்கை கூட போகுது. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க, உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். வீடு வாங்க போறீங்க, வண்டி வாகனம் வாங்க போறீங்க, உங்க வாழ்க்கையே அற்புதமான காலமா இருக்க போகுதுங்க. 4ஆம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால உங்க வாழ்க்கையில மந்தமா இருந்த அனைத்து விஷயங்களும் வேகமா நடக்க போகுது. புதுசா வீடு கட்ட போறீங்க, ஆல்ரெடி இருக்கக்கூடிய வீட்டை பராமரிப்பு பண்ண போறீங்க, நிலம் வாங்க போறாங்க, புதுசா வீடு கட்ட போறாங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க போறாங்க, குடும்பத்தோட தேவைகளை பூர்த்தி செய்ய. தனுசு ராசிக்காரங்களே, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. உணவு கட்டுப்பாட்டுல மிகுந்த எச்சரிக்கையோட இருந்துக்கோங்க, அதுதாங்க உங்க உடம்புக்கு நல்லது. தனுசு ராசிக்காரங்களே, காலை நேர உணவை எடுத்துக்கொள்ளாம இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அப்படிலாம் இருக்காதீங்க. எவ்வளவு வேலை இருந்தாலும் சரிங்க, காலை உணவை 8 மணிக்குள்ள எடுத்துக்கோங்க. 8 மணிக்கு மேல சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுங்க. உங்க உடம்பு தாங்க முதல்ல முக்கியம். உங்க உடம்ப பாத்துக்குங்க, அதுக்கப்புறம் வேலையை பாத்துக்கலாம். தனுசு ராசிக்காரங்களே, சுக்கிர பகவான் தன்னோட வீட்டை தானே பாக்குறதுனால புதிய எதிரிகள் உருவாக வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல, வெளியில போற இடத்துல யாராவது உங்களை பகைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதை நீங்க துளியும் பொருள்படுத்தாம இருந்துக்கோங்க. யார்கிட்ட பேசினாலும் சரி, ஒரு செயலை செஞ்சாலும் சரி, நிதானமா இருந்துக்கோங்க. இந்த நேரம் உங்களுக்கு அடிக்கடி கோபம் வந்துகிட்டு தான் இருக்கும். கோபத்தை கொஞ்சம் கட்டுப்பாடோட வச்சுக்கங்க. அது உங்களுக்கு நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நல்லதுங்க. உங்களுக்கு கோபம் ஏன் வருது தெரியுமா? கடந்த காலத்துல உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட தடை, தாமதம், மன அழுத்தம், இதனாலதாங்க உங்க மனசுல கோபம் அதிகமா வருது.
நரம்பு தொடர்பான பிரச்சனை வரலாங்க, கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. புதன் பகவான் என்ன பண்றாருன்னா 8ல மறையிறாருங்க. இதனால நரம்பு தொடர்பான பிரச்சனை வர்றதுக்கு ரொம்பவும் வாய்ப்பு இருக்குதுங்க. சூரியனும் 8ல அமர்றாருங்க. இதனால நீங்க கூடுதலா கவனமா இருக்கணுங்க. மாணவர்கள் 5க்குரியவனான செவ்வாய் 8ஆம் இடத்துல நீச்சமா அமர்றாங்க. 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்துல அமர்வதால பூர்வீக சகோதர சகோதரர்கள் இடையே கருத்து வேறுபாடு வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகும்போது பயணம் செய்யும் போது கொஞ்சம் பார்த்து கவனமா போயிட்டு வாங்க.
தனுசு ராசியில இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குதுங்க. இந்த சளி பிடிக்கிறதுனால மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்குதுங்க. இனி இந்த செலவெல்லாம் படிப்படியா குறையுங்க. சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. கடவுளோட அனுகிரகத்தால வெளிநாடு போவதற்கான எண்ணம் இருக்கிறவங்க எல்லாரும் அதற்கான முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கங்க, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. கேது பகவான் 9ஆம் இடத்துல அமர்வதால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. கோவில் திருப்பணி செய்யறதுக்கான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களோட எண்ணமெல்லாம் அதிகரிக்க போகுதுங்க. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களோட ஜாதகத்துல இருக்குதுங்க. ஆன்மீகத்தின் மீது அதிக ஈர்ப்பு உங்க மனசுல ஏற்பட போகுதுங்க. 11ஆம் இடத்தை குரு பார்ப்பது மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி அடைய போறீங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் காணாம போக போகுது. புதன் பகவான் 8ல மறையறதுனால புதன்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றத்தை பெருமாள் ஏற்படுத்துவாருங்க. வீட்டுல ஏதாவது பிரச்சனை சண்டைனா அதை ஆரம்பத்திலேயே சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபரா நீங்க இருக்கீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க உங்களுக்கு. இதனால தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில பாதையில செல்லும் போது கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. உங்களை தெளிவான சிந்தனையில் இருக்க யாருமே விடுறது கிடையாது. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உங்களோட நண்பர்கள், உங்களோட சொந்த பந்தம், உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் உங்களோட கருத்தை ஏற்க மறுக்கிறாங்க. எதிர்கருத்துக்கள் உங்களுடைய வீட்டிலேயே உங்களுக்கு எதிராக சில கருத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இவ்வளவு விஷயத்தையும் கடந்துதான் தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு நம்பிக்கையோட எடுத்துக்கிட்டு போகணும். நீங்க இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டு தாங்க இருப்பீங்க. யார் என்ன சொன்னா என்ன, என்னோட முயற்சி பண்ணி என்னோட வாழ்க்கைய நல்லபடியா என்னால கொண்டு போக முடியும் அப்படின்னு நீங்க உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க.
அதனால தாங்க இவ்வளவு எதிர்ப்பையும் தாண்டி இந்த பூமியில உங்களால வாழ முடியுது. எந்த காலகட்டமும் உங்களுக்கு நல்லதை நடக்குமா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கிரக நிலைகள் எப்போதுமே நல்ல பலன்களை கொடுக்கணும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க, எதிர்பார்க்கவும் முடியாது. ஒரு சில கிரகங்கள் சில நேரங்கள்ல சோதனைகளை கொடுக்கும், சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க அவங்களோட சுய ஜாதகத்தை பொறுத்து தாங்க சில மாற்றங்களை ஏற்படுத்தும். பொதுவான பலன்களை வச்சு பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல நீங்க தெளிவான சிந்தனையோட இருக்கணுங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க கடந்து வர முடியும். உங்களுக்கு இதுதான் பிரச்சனைன்னு தெரிஞ்சா அதை நடக்க விடாம முயற்சி பண்றதுக்கு நீங்க போராட்டம் பண்ணணும், போராடணும். அதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு நல்லதை பண்ணும். இங்கு நம்ம நினைச்ச மாதிரி எல்லா விஷயம் நடந்துட்டா அப்புறம் நம்ம வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யமே இல்லாம போயிருங்க. தனுசு ராசிக்காரங்களே, நீங்க கஷ்டப்பட்டு தடைகளை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு தான் போக முடியும் நிச்சயமா. அதுதான் உங்களுக்கு நிரந்தர முன்னேற்றமா கூட இருக்க முடியுங்க. கஷ்டத்தை, சோதனைய, வேதனைய நீங்க எப்ப தாண்டீங்களோ அப்பவே நீங்க வாழ்க்கையில நல்ல இடத்தை அடைய போறீங்க அப்படின்னு அர்த்தங்க. நீங்க மனசுல முடிவு பண்ணி இதுதான் நம்மளோட கஷ்ட காலம், இனிமே இப்படியே தான் நம்ம வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாங்க. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குங்க இந்த உலகத்துல. உங்களுக்கு வந்த கஷ்டத்துக்கும் சோதனைக்கும் வேதனைக்கும் கடன் பிரச்சனைக்கும் ஒரு முடிவை கடவுள் கண்டிப்பா எழுதி வச்சிருப்பாருங்க. தனுசு ராசிக்காரங்களே, நீங்க கலகலப்பான நபரா இருக்கீங்க. ஆனா இப்ப அப்படி நீங்க இருக்கிறது இல்லைங்க. தனிமையை தேடக்கூடிய நபரா இருக்கீங்க. கூட்டத்தை பார்த்தாவே ஒதுங்கி நின்னுட்டு இருக்கீங்க. ஒரு சோகமான முகத்தோட தான் நீங்க இருக்கீங்க. பட் இதெல்லாம் உங்களுக்கு அடையாளமே கிடையாதுங்க. சூழ்நிலை யாருக்குமே வழிவிடாதுங்க. சூழ்நிலையை எவ தாண்டானோ அவன் தாங்க இந்த உலகத்துல வெற்றி அடைய முடியும். நாளைக்கு நீங்க ஒரு முக்கியமான வேலை விஷயமா கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு அந்த நேரத்துல மழை வருதுங்க. உங்களால வெளியே போக முடியல. அதுக்குன்னு நீங்க மழை வருது வெளியில போக முடியாது அப்படின்னு வீட்லயே உட்காந்துருவீங்களா? கிடையாது தானே. என்ன பண்ணுவீங்க? கொடை பிடிச்சுக்கிட்டாவது ரெயின் கோட் போட்டுக்கிட்டாவது நீங்க அந்த முக்கியமான வேலைக்கு போறதுக்கு முயற்சி எடுக்க போறீங்க. வழிகள் இல்லைனாலும் வாழ்க்கைகளை வழிகளை நம்ம தாங்க ஏற்படுத்திக்கணும். அப்பேற்பட்ட குணம் கொண்டவங்க தான் நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. அந்த தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த பதிவை உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு மாசமும் அந்தந்த கிரகநிலையை பொறுத்து எப்படி வாழ்க்கை அமையும் அப்படிங்கறத நம்மளோட சேனல்ல வீடியோவை போட்டுட்டு இருக்குங்க. நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம எல்லாரும் 100 வயசு 150 வயசு வரைக்கும் வாழ போறது கிடையாதுங்க. ஜாதகத்திலேயே 100 வயசு இருந்தாலும் தற்போதைய காலகட்டம் அதை நடைமுறையில சாத்தியமாக்குமா என்று கேட்டீங்கன்னா கேள்விக்குறிதாங்க. தற்போதைய காலகட்டம் இந்த சூழ்நிலைக்கு இந்த கிரகநிலை மாற்றத்திற்கு எந்த வழியாக நல்லதை கொண்டு வர முடியும் அப்படிங்கறத நீங்க யோசிக்கணுங்க. இந்த பதிவு தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க முழுமையா.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.